மனோஜ், எனக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா? டாக்டர் கிட்ட போகணுமா? என்னன்னே தெரியல மனோஜ், எனக்கு இப்பெல்லாம் பயங்கரமா அடிக்கடி தலை சுத்துது. சரி, நீ பயப்படாத ரோஹிணி, நான் இருக்கேன். பெரிய பெரிய ஷெஃப் எல்லாம் இங்க வந்திருக்காங்க. அதனால இங்க கோவால ஸ்பெஷலான ஃபுட்டு பத்திலாம் நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு நாள்ல வந்துருவேன். இங்க நிறைய நல்ல நல்ல ஹோட்டல்லாம் இருக்கு. நீத்து அவங்க ஹோட்டல்ல இந்த டிஷ் எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு சொல்றாங்க. அதனாலதான் அதை பத்திலாம் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுட்டு வரலான்னு இருக்கேன். உன் மனசுல கிருஷ்ணன் மேல பாசம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அதெல்லாம் எதுவுமே இல்ல. மனோஜ் மாதிரி நீயும் போலியா கிருஷ் மேல பாசம் காட்டுற. இன்னைக்கு அவர் என்ன ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. எங்க தெரியுமா? கிருஷ தத்தெடுக்க போறேன்னு சொல்லி ஒரு குழந்தைங்க காப்பகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. பயப்படாத, நான் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட. அவரு நான் கிருஷ் மேல உண்மையான பாசம் வைக்கலன்னு திட்டிட்டு இருக்காரு. என் மேல ரொம்ப கோவப்படுறாரு. உன்னால எங்க ரெண்டு பேருக்குள்ள பெரிய பிரச்சனை வந்துருமோன்னு தோணுது எனக்கு. போக போக என்னால இந்த பாவத்தோட பாரம் தாங்க முடியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மீனா. இதனால நானும் குழம்பிதான் போயிருக்கேன். நான் சொல்றத அப்படியே செய், சரியா? ஹால்ல மனோஜ் இருப்பாரு. அவர்கிட்ட போய் இதை காமிச்சு நீ தான் வரைஞ்சேன்னு சொல்லணும். சரிம்மா. அங்கிள், இத பாருங்க, சூப்பரா இருக்குடா. யார் வரைஞ்சது? நான் தான் வரைஞ்சேன் அங்கிள். பரவாயில்லையே, சூப்பரா வரைஞ்சிருக்கேடா.